நடிகர் கமலஹாசன் வந்து இப்போ திமுக போய் இணைஞ்சிருக்காரு அவருக்கு ராஜ்யசபா அவருடைய அவர் ஒரு கட்சி வச்சிருக்கிறாரு கமல் அவர்கள் எங்க வேணாலும் போய் சேரலாம் அவர் வந்து நான் பாராளுமன்றத்துல நான் தேர்தல் நிக்கல நான் வந்து ராஜ்யசபா வாங்கிட்டு போறேன்னு அவர் இஷ்டம் அவர் பத்தி நம்ம என்ன பேச முடியும் அதே போல வந்து முன்னூத்தி எழுபத்தி ஆறு தொகுதிக்கு மேல ஜெயிக்க முடியாத பாஜக வந்து ஏன் கூட்டணிக்காக தேர்தல் ஏன் கூட்டணிக்காக தேடுறாங்க இன்னைக்கு வந்து திராவிட கழக தலைவர் கி வீரமணி சொல்லியிருக்காரு நம்ம தான் ஜெயிக்க போறோம் அவங்க ஏன் பயப்படுறாங்க அவங்க ஏன் பயப்படுறாங்க அவங்க வந்து நாங்க இவ்வளவுதான் கூட்டணி வேணும் அவங்கதான் எல்லா தொகுதியில அவங்களால நிக்க முடியும் அதாவது முன்னூத்தி எழுபத்தி ஆறு தொகுதிக்கு மேல ஜெயிக்க முடியும் பாஜக ஏன் கூட்டணிக்காக போய் தேடுறாங்க எல்லாரையும் தனியா நிக்க வேண்டியது தானே அப்படின்னு கீரை அவர்கிட்ட நான் கேக்குறேன் எல்லா இடத்துல நாங்கதான் ஜெய் பண்ண சொல்லும்போது ஏன் மறுபடியும் வந்து காங்கிரஸும் சரி அதிமுகவும் சரி பாமக சரி விசிக்கும் சரி எல்லா இடத்துலயும் இவங்க ஏன் போய் கேட்டுட்டு இருக்காங்க வாங்க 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 ஏன் கமல் சருக்கு வந்து ராஜ்யசபா குடுக்குறாங்க அப்போ உங்க கட்சியில வந்து பிரச்சாரம் பண்றதுக்கு யாருமே இல்ல உங்களுக்கு கமல்ஹாசன் மாதிரி ஒரு முகம் வேணும் பிரச்சாரம் பண்றதுக்கு அதுக்குதான் வந்து நம்மளுடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் நினைக்கிறாரா அவர் போனாலும் கூட்டம் வராது கூட்டத்துக்காக கமல்ஹாசன் வேணும் அவருக்கு இதுதான் கேள்வி நான் கேட்கிறேன் நாங்க எப்படி வேணாலும் ஜெயிக்க போறோம் கதவு திறந்திருக்க யார் வேணாலும் எங்க கூட வரலாம் இன்னைக்கு இந்தியா முழுவதும் நீங்க பாத்தீங்கன்னா எல்லாமே வந்து காங்கிரஸ் விட்டுட்டு வேற வேற கட்சி விட்டுட்டு பாஜக இணைகிறாங்க அதுக்கு காரணம் வந்து மோடி அவர்கள் மேல வச்சிருக்கிற நம்பிக்கை இன்னைக்கு நம்ம நாடு வந்து எந்த அளவுக்கு முன்னேறி இருக்கு கடைசி அஞ்சு இடத்துல இருந்து இந்தியா இன்னைக்கு டாப் ஃபைவ்ல இருக்கு ஃப்ரெஜாயில் ஃபைவ்ல இருந்து டாப் ஃபைவ்ல இருக்கு கடந்த அறுபத்தி அஞ்சு வருஷத்துல காங்கிரஸ் சாதிக்க முடியாதது பத்து வருடத்துல மோடி அவர்கள் சாதிச்சிட்டு சாதிச்சிருக்காமிச்சிருக்கிறாரு இதுதான்

இல்ல நீங்க அரசியல் ரீதியாகவே நீங்க பார்த்தாலும் மக்களுக்கு சாப்பாடு போடுறதுக்கு தப்பே இல்ல நான் தமிழகத்துல அறுபத்தி ஏழுக்கு அப்புறம் ஏன் காங்கிரஸ் ஆல சொந்த கால நிக்க முடியல இன்னி வரைக்கும் ஒவ்வொரு இடத்துக்கு போனாக்க காமராஜர் பேர் வச்சுதான் அவங்க பிச்சை எடுக்கிறாங்க ஏன் அவங்களால சொந்த கால நிக்க முடியல திராவிட முன்னேற்ற கழகம் இல்லைன்னா அதிமுக இது ரெண்டுமே மாத்தி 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 அவங்க வந்து பாயிண்ட் செஞ்சுட்டே இருக்காங்க அவ்வளவு தைரியம் இருந்தா தமிழகத்துல வந்து தனியா நின்னு இருக்கலாம்ல இத்தனை வருடமாக ஏன் அவங்களால முடியல தமிழகத்தில் இப்ப வந்து போதைப் பொருள் வந்து புழக்கம் அதிகமா இருக்குது அதை வந்து கட்டுப்படுத்தணும் ஏற்கனவே இந்த போதைப் பொருள்னால மரணம் ஒண்ணு ஏற்பட்டிருக்கு இருக்கு சிறுமி மரணம் இன்னைக்கு வந்து எடப்பாடி பழனிசாமி அவர் போய் கவர்னரை பார்த்து அதை பத்தி பேசிட்டு வந்துருக்காரு நிச்சயமா பாஜக இதை பத்தி எந்த ஒரு முன்னெடுப்பு எடுக்க மாட்டாங்க ஏன் முன்னெடுப்பு எடுக்கல நாம வந்து ஏதாவது ஒரு ரேட் பண்ணாக்கா உடனே இது அரசியல் ரீதியாக நீங்க ரேட் நடத்துறீங்கன்னா சொல்றாங்க இடி இருக்கட்டும் இல்லைன்னா உங்களுக்கு ட்ரக் நார்கோட்டிக்ஸ் இருக்கட்டும் அவங்க எல்லாமே இண்டிபெண்டா இருக்காங்க ஒரு இடத்துல வந்து இன்னைக்கு நம்ம தமிழகத்துல நீங்க பாத்தீங்கன்னா மூவாயிரத்தி ஐநூறு கிலோகிராம் போதைப் பொருட்கள் கண்டுபிடிச்சிருக்காங்க இன்னைக்குதான் ஒவ்வொரு இடத்துல வந்து தலைமுறைவா இருந்துட்டு ஜாஃபர் சாதிக்கு வந்து இன்னைக்கு அரெஸ்ட் பண்ணி அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க அது யாருடைய ஆளு திராவிட முன்னேற்றம் கழகம் தானே அங்க கூடவே இருக்கிறதுனால அங்க ஃபங்க்ஷனரி டிஎம்கேவோட ஃபங்க்ஷனரி இருக்கிறதுனால ஒரு பக்கத்துல வந்து முதலமைச்சரோட போட்டோ இருக்கு இன்னொரு பக்கத்துல இன்னொரு அமைச்சரோட போட்டோ இருக்கு இந்த பக்கம் உதயநிதி ஸ்டாலினோட போட்டோ இருக்கு எல்லா இடத்துல நான் அந்த திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆள் சொல்லிட்டு எல்லா வேலையும் பண்ணிட்டு இருந்தாரு அப்ப இவங்களுக்கு தெரியாம இருந்திருக்கு அப்ப எந்த தப்பு பண்ணேன்னா இவங்க என்ன ஆக்ஷன் எடுத்தாங்க திராவிட முன்னேற்ற இருக்காங்க அவனும் அந்த கட்சியில இருந்து நீக்கிட்டான் வேலை முடிஞ்சு போச்சா இப்போதான் நான் அரெஸ்ட் ஆயிருக்காரு பேரெல்லாம் இனிமே நான் வரணும் வரட்டு அப்புறம் பேசுவோம் நாங்க எத்தனை இடத்துல வந்து முதல்ல எங்க கேட்ட கட்சிக்காரங்க கிட்ட கேட்டீங்கன்னா முன்னூத்தி ஒன்பது இடத்துல நாங்க வெற்றி பெறுவது சொல்லுவோம் எத்தனை இடத்துல நாங்க நிக்கிறோம் முதல்ல அதை முடிவாட்டோம் அது உங்களுக்கு வந்து இன்னொரு ரெண்டு நாள்ல வந்து எல்லா லிஸ்ட் வந்துரும் சோ தமிழகம் பொறுத்த வரைக்கும் லிஸ்ட் வந்ததுக்கு அப்புறம் நம்ம பேசுவோம் இந்த தேர்தலுக்கு வராத பிரதமர் மோடி வந்து இந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கு தமிழகத்தில் வந்து அடிக்கடிக்கு வராரு அப்படின்ட்டு எல்லா கட்சியும் வந்து விமர்சனம் வைக்கிறது கடுமையா எதுக்கு விமர்சனம் இல்லையா பயம் மோடி வந்து ஐயோ நம்மளுக்கு திரும்பி பார்க்க மாட்டாங்க இன்னைக்கு தமிழகத்துக்கு மோடி அவர்கள் வரும்போது ஒவ்வொரு இடத்துலயும் மக்களுடைய எழுச்சி பாருங்க ஏன் மத்தவங்க வந்து அவங்க மேல நம்பிக்கை இருந்துச்சுன்னா ஏன் மோடி அவர்கள் பார்த்துட்டு பயப்படுறாங்க ஹிந்தி தெரியாத போடா சொல்ற அளவுக்கு மோடி வராருல வந்துட்டு போட்டுமே உங்களுக்கு என்ன வந்துட்டு போட்டுமே அந்த பயத்துலதான் இந்த மாதிரி பேச்சு நடக்குது மோடி அவர்கள் இங்கே மட்டும் இல்ல போன தடவை கர்நாடகாலே அத்தனை முறை போயிட்டு வந்தாரு இதே வந்து வெஸ்ட் பெங்கால்ல எலெக்ஷன் இருக்கும்போது அங்க போயிட்டு வந்தாரு ஏன் இப்போ சமீபத்துல வந்து எம்பி போறாரு குஜராத் போறாரு உத்தரகாண்ட் போறாரு எல்லா இடத்துல போயிட்டு வராரு ஏன் தமிழகத்துல இருக்கிறவங்களுக்கு மட்டும் ஏன் பிரச்சனை இருக்கு மோடி பார்த்தா ஏன் அவ்வளவு பயப்படுறாங்கன்னு நான் கேட்கிறேன்

நான் முழுவதும் போய் பிரச்சாரம் செய்ய சொன்னாக்கா நிச்சயமாக இறங்கி போய் வேலை செய்வேன் நான் கட்சிக்காக வேலை செய்யறதுக்காக வந்திருக்கேன் ஒரு இடம் வந்து எனக்கு கொடுக்கப்படும் ஒரு பொசிஷன் கொடுக்கப்படும் இல்ல ஒரு பாராளுமன்றத்துக்கு ஒரு இடம் கொடுக்கப்படும்னா அதுக்காக நான் கட்சியில சேரல மோடி அவர்கள் வச்சிருக்கிற நம்பிக்கை பாஜகவால நிச்சயமாக நம்ம நாட்டுக்கு வரும் மிகப்பெரிய முன்னேற்றம் நம்ம பார்த்திருக்கோம் அந்த நம்பிக்கையோட தான் நான் கட்சியில சேர்ந்திருக்கேன் தவிர ஒரு ஆசைல ஒரு நப்ப ஆசை சொல்லுவோம் பாருங்க வரும் அது வாரம் நான் அந்த நப்பாசையில நடிகர் மனுகா வேலூர்ல நிக்க போறாரு நிச்சயமா அனுஸ் பண்ணாரு டெமக்ரசி அதுல வந்து உங்களுக்கு எதனா அவர் பத்தி ஏன் டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கு வெற்றி சின்னம் நம்ம பக்கத்துலயே உக்காந்துட்டு இருக்கார் ஏசியஸ் அவர்கள் இவர்தான் வெற்றி பெற போறாரு அதுல எந்த சந்தோஷமும் கிடையாது அதே போல அமித்ஷா வந்து வேலூர்ல நடந்த மீட்டிங்ல சொன்னாரு இருபத்தி அஞ்சு தொகுதிக்கு மேல வந்து தமிழகத்துல வெற்றி வாய்ப்பு இருக்காரு உங்களுடைய கணிப்பு எத்தனை தொகுதில வரும் நாடாளுமன்ற தேர்தலில் பிஜேபி ஜெயிக்கின்றது மேடம் எங்களுடைய சாணக்கியன் சொல்றதுக்கு அமித்ஷா அவர்கள் இருக்கிறாரு அவர் சொன்னா அதுதான் வாக்கு இருபத்தி ஆறு தொகுதிக்கு மேல பாஜக ஜெயிக்கும் சொல்லுமா

இது வரைக்கும் நான் பார்த்ததே கிடையாது எஸ் அரசியல் இருந்து தமிழக சினிமால இருந்து நிறைய பேர் அரசியலுக்கு வந்திருக்கிறாங்க நீங்க அப்போ அப்போல இருந்து புரட்சி தலைவன் இருக்கட்டும் புரட்சி தலைவி இருக்கட்டும் கலைஞர் அவர்கள் இருக்கட்டும் அதுக்கப்புறம் கமல் சார் இருக்கட்டும் நிறைய இப்போ விஜய் வரைக்கும் நிறைய பேர் அங்க இருக்காங்க சோ அந்த மாதிரி ஒரு மக்கள் மத்தியில அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய செல்வாக்கு அன்பு எல்லாம் இருந்தது இப்ப பாக்கணும் என்ன இருக்கு ஏன் உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் அந்த சினிமால இருந்து ஹீரோ ஆனதுக்கு அப்புறம் தான் இதுக்கு வந்தாரு ஏன் உங்களுடைய முதலமைச்சரும் நடிகன் ஆகணும்னு ஆசைப்பட்டாரு

பாக்குறதுக்கு என்ன இருக்கு அவருக்கு நன்றி தான் சொல்லுவேன் இது எந்த நேரத்துல கொடுத்தாருன்னு கிடையாது ஒரு நடிகையாக நடிகர் சங்கத்துக்கு இன்னைக்கு அந்த கட்டிடம் வந்து நீங்க வந்து ரெடி பண்ணனும் ரொம்ப நாளா நீடிக்குது அது சொல்லும்போது கமல் சார் வந்து ஒரு கோடி ரூபாய் குடுத்துருக்காருன்னு அவருக்கு வந்து மனமார்ந்த நன்றி சொல்லுவாங்க